ஓம் நமோ நாராயணா. உன் பாதம் பணிந்து இந்த பதிவு. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. எனது முகநூல் நண்பர்களுக்கு இந்த பதிவு, அதாவது என்னன்னா, என் கூடவே இருந்து, என் கூடவே வளர்ந்து, என் கூடவே இருந்து, எனக்குள்ளேயே இருந்து ஒருத்தன் வந்து என் தர்மத்துக்கே ஒருத்தன் சோதனை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டான். அதனால தான் இந்த பதிவு. ரைட்டா? நான் மனசாட்சியோடு வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் மனசாட்சி இல்லைடா, மனசாட்சியோட வாழ முடியாது, புத்தியை கொண்டு மூளையை கொண்டு தானே வாழ முடியும் அப்படின்னு அவன் என்னை விட்டு பிரிஞ்சிட்டான். அதனால தான் இப்போ வந்து அவனை அவனை பற்றின பதிவும் என்னை பற்றின பதிவும். அதனால் இந்த பதிவு வந்து தவறாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. தர்மப்படி வாழ்கிறேன்னா மன உளைச்சலில் இருக்கிறேன் இப்போ.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு. நீயும் நானுமா, நீயும் நானுமா.
அதனால தான் இந்த பதிவு. அது யாருன்னா, என் கூடவே இருந்தவன், எனக்குள்ளே இருந்தவன், என் கூடவே ஒட்டி பிறந்தவன். ரைட்டா? அவன் யாருங்கிறது இப்போ இப்போ அவனும் பதிவுக்கு வருவான். அவனும் அவனும் கண்டிப்பாக வருவான். அவன் வந்து பதிவு என் கூடவே பேசுவான் பாருங்க. ஓகேவா? சரி சரி சரி. இந்த இந்த வந்துக்கு இருக்கிறான் பாருங்க. நான் அங்கே பேசிக்கிட்டு இருக்குது அவனுக்கு எப்படியோ மோப்பம் தட்டிடுச்சு. அந்த வந்துக்கு இருக்கிறான் அவன், அந்த வந்துக்கு இருக்கிறான். அப்புறமா பேசுகிறேன். ஓகே, நன்றி. அவன் பேசி முடிக்கிட்டு அப்புறமா வந்து நான் பேசுகிறேன். இன்னும் பே இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்குது. அந்த வந்துக்கு இருக்கான். ஓகே. என்ன ஒருத்தன் என்னை பார்த்தோன்னா அவன் ஒருத்தன் பயந்து ஓடுறானே, என்ன அது? அவன் யார் தெரியுதா? அவன் என்ன சொன்னாப்பா உங்ககிட்ட? நான் அவனோட ஒட்டி பிறந்தவனா? அவன் தான்டா என் கூட பிறந்தான். ஏன்னா அவன் தான் என் கூட பிறந்தான். மனசாட்சியோட வாழ நினைக்கிறான் மனைக்கு நினச்சான். உன் மனசாட்சிக்கு செல்லுபடி ஆகாதடா அப்படின்னு தான் நான் அவனை விட்டு பிரிஞ்சிட்டேன். புரியுதுங்களா? நான் யாருன்னு தெரியுதா? ஆ? நான் தான்டா அவனுக்குள்ளே இருந்த மூளையாக செயல்பட்டவன். ஏன்னா அவனுக்குள்ளே இருந்த மூளையாக செயல்பட்டவனே நான் தான். ஏன்னா அவன் மனசாட்சியோட வாழணும்னு நினச்சான். அவனுடைய செயல்பாடுகள் பிடிக்கல.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
மனசாட்சி மனசாட்சின்னு இருக்கிறான். மனசாட்சியை தூக்கி குப்பையில் போட வேண்டியதான்டா.
இன்றைக்கி உள்ள காலம் நாணல்கள் மாதிரி வளைஞ்சு கொடுக்கணும். எங்கே எவன்கிட்ட போய் பிராடு பித்தாட்டம் பண்ணணுமோ அங்கங்கே பண்ணித்தே ஆகணும். ஏன்னா நம்ம மூளையை கொண்டு நம்ம வாழ்வாதாரத்துக்கு எது தேவையோ அதை தாண்டா பயன்படுத்தணும். அதை விட்டுவிட்டு மனசாட்சி மனசாட்சி மண்ணாங்கட்டி ஊரை திருத்துறேன் மயிரை திருத்துறேன்னு சொன்னால் அவனை ஒருத்தன் கூட மதிக்க மாட்டாங்க. அவன் தனிமரமாயிடுவான். புரியுதா? அதனால தான் அவனை விட்டு நான் பிரிஞ்சேன் என் மூளையை கொண்டு. ஒரு காலகட்டத்தில் நானும் அவனும் ஒன்றா இருக்கும்போது பூலாங்குறிச்சி ஊரை காக்கிற உருமன் சாமியே என்ன ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துச்சு எனக்கு. என்ன நல்ல புத்தியை கொண்டு பொழைச்சிக்கடா அப்படின்னு. அது சொன்னதுக்கு சாட்சி எல்லாமே இருக்குது. ஏன்னா அதனால தான் அது சாமி அன்றைக்கி சொன்ன வாக்குன்னா நல்ல புத்தியை கொண்டு பொழைச்சிக்க. அந்த புத்தி இருந்தனால தான் அவனை பல இடத்துல பல விதமாக அவனை நான் காப்பாற்றினேன் என் புத்தியை கொண்டு. ஓகேவா? ஏன்னா நல்லா கேட்டுங்க, அவனுக்கு ஒரு நாள் அழிவு நிச்சயம். தர்மம் தர்மம் தர்ம நீதினு போய் போய்கிட்டு இருக்கலாம் அவனை. இன்னொரு விஷயம், அவன் வந்து ஆத்தா ஈஸ்வரி இருக்கால்ல, அவள் பாதத்தை போய் பிடிச்சிட்டான். புரியுதுங்களா? அதனால் அவள் காப் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறா, காத்துக்கிட்டு இருக்கிறா, தலைமாடை காக்கிறா. அவனை காக்கிறதுக்கு ஒரு தெய்வம் இருக்கும்போது அவனை அழிக்கிறதுக்கு ஒரு தெய்வம் இல்லாமலா போயிடும். அவன் அழியணும்னா அவன் ஒரு தப்பு பண்ணணும். அந்த தப்பை என் புத்தியை கொண்டு அவனை பண்ண வைப்பேன். அவனை அழிச்சே காட்டுவேன். என்னுடைய புத்தியா அவன் நம்பிக்கை இருக்கிற அந்த சக்தியா கூடிய விரைவில் ரிசல்ட்டு தெரியும். ஓகே, சரி, டைம் ஆயிடுச்சு, நானும் சாப்பிட போகணும். அவன் வந்தால் ஏதாச்சும் பேசுவான். சரி, நான் கிளம்புறேன். ஓகே, நன்றி, பாய். மீண்டும் சந்திப்போம்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி. எப்படி இருக்க, என் கூட பிறந்தவனே என் தர்மத்தோட மோதுறான். ம் மோது மோது, உன்னால் எவ்வளோ தூரம் மோத முடியுமோ மோதி பாடுறா, சந்திச்சு பார்ப்போம். அவன் என்ன சொன்னான்? அப்புறம் அவன் என்ன சொன்னான்? எனக்குள்ளே இருந்து மூளையாக செயல்பட்டவனா? உண்மைதான், எனக்குள்ளே இருந்து மூளையாக செயல்பட்டது உண்மைதான். அந்த நேரத்தில் தான் உருமன், ஊரை காக்கிற உருமன் சுவாமி அவனுக்கு என்ன தலை மேலே அடித்து நல்ல புத்தி கொண்டு பொழைச்சிக்கடான்னு சொன்னுச்சு. அப்போ உருமனுடைய கையை இந்த புத்திக்கு மேலே இப்படித்தான் அமுக்குச்சு. அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். அதை அடிக்கும்போது மனசாட்சியும் நான் மனசாட்சிங்கிற நானும் மூளையாக செயல்படுற அவனும் ஒரே கூட்டுக்குள்ள தான்டா இருந்தான். ஆனால் உருமனுடைய சாமி அதோடைய கை சாமியோடைய கை வந்து தலைக்கு மேலே தொண்ணூறுவோட எழுதிச்சு. அதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டே நினைக்கிறேன்.
நீ உன் வாக்கு பிரகாரமே நான் ஆத்தா கிட்ட சரணடைஞ்சது உண்மைதான். ஏன்னா நான் தப்பு பண்ணா தாண்டா எனக்கு தண்டனை. நான் எந்த தப்புமே பண்ணுறவன் இல்லை. ஆனால் நெருக்கி பிடிக்கும்போது டக்குன்னு கலர்ற பார்த்தியா? ம், நீ கலண்டுக்க. உன் எல்லை எவ்வளோ தூரமோ நீ போய் பாரு, என் எல்லை எவ்வளோ தூரமோ நான் போய் பார்க்குறேன். ரைட்டா? என்னைக்கும் தர்மம் வந்து கொஞ்சம் தடுமாற்றம், என்ன கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் தர்மம் ஜெயிச்சே தீரும்டா. ரைட்டா? பார்ப்போம். என்ன உன்னுடைய மூளையா என்னுடைய சக்தியான்னு பார்க்குறியா? என் தர்மம் என்னைக்கும் தோக்காது. தர்மத்தை விட்டு நான் வெளில வர்றதே இல்லை. நான் ஊரை காக்கிறேன், உலகத்தை காக்கிறேன் அப்படிலாம் இல்லை. தர்மம் எவன் தப்பு பண்ணுறானோ எல்லாம் வெளிப்படையாக கொண்டு வர்றதான். தேவைப்பட்டா என்ன வேணாலும் செய்வேன், எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்டா. ஏன்னா என் தர்மத்தை வந்து சீண்டி பார்க்குற. ம் சரி, அடுத்த பதிவு என்ன வரப்போகுது தெரியுமா? அந்த ஆள் தெரியுது வர படத்தில் அவர் சம்மந்தப்பட்டது. அந்த படத்தில் தெரிறாரா? இந்தா இப்போ யாருன்னு தெரியுதா? அடுத்தடுத்த பதிவுக்கு ஆதாரத்தோட இந்த பதிவுக்கு வருவேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது எல்லாமே அந்த பதிவு போடக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. அதான் மனசாட்சி, தர்ம நீதி. நீ உன் மூளையை கொண்டு நீ கலந்துக்கிற கலந்துக்க, அதனால் அதனால் தப்பு இல்லை. என்ன சொன்ன? தர்மம் தர்ம நீதின்னு போனால் தனி மரம் ஆயிடுவானா? ரைட்டு, பார்ப்போம், சந்திப்போம், சிந்தித்து பார், சந்திப்போம். சிந்திக்கிறது உன் வேலை, சந்திக்க துடிக்கிறது என் வேலை. ஜெய் ஸ்ரீராம், அன்பே சிவம். இன்னும் நிறையா பேசலாம். சரி, பேசுகிறேன். இன்னொரு விஷயம், நீ முகத்தை காட்ட வேண்டியதாடா. முகத்தை காட்டாமையே பேசிட்டு போகிற. தர்மத்தை கையில் எடுத்த நான் முகத்தை நேருக்கு நேரம் மூஞ்சியை காட்டுறேன்ல, நீ மூஞ்சியை காட்டி பேசு. மூஞ்சியை காட்ட மாட்டேங்கிற, ஏன் பயமா? பயப்படக்கூடாதுமா, ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்தவங்க தானே. ம், நமக்கு மேலே தெய்வம் இருக்குங்கிறத நீ உணர்வ. ஆனால் உணரக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த திரையில் தெரிறாருல ஒருத்தர் தெரிகிறாரா? அவர் தான் மெக்கானிக் ராஜேந்தர் ராஜேந்திரன். அவர் பட்ட அவர் சம்பந்தப்பட்ட சில ஆதாரங்கள், உண்மை சம்பவங்கள் கூடிய விரைவில் வெளிவரும்.
மீண்டும் சந்திப்போம். நான் இப்போ கிளம்புறேன். நீ முடிஞ்சா உன்னோட உண்மையான ரூபத்தை மூளையை கொண்டு பேசுனேன் இல்லை, அந்த மூளையோட உண்மையாவா மக்கள் பார்க்கணும். நம்ம பண்ணுற மக்கள் பார்க்குறாங்க. நம்ம அட்டுழியம் பண்ணலை. நான் தர்ம போகிறேன், நீ இப்போ தான் கலண்டுக்கலான்னு பார்க்குற. உன்னை கலரை விட மாட்டேன்டா. ஏன்னா உன்னை கலரை விட மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன். ஜெய் ஸ்ரீராம், அன்பே சிவம்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாங்கி விட்டேன் சக்தியினை கூட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி, ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.